சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்த சூர்யா சீடன். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை திருப்பூர் பாண்டிநகர் இந்த திருச்சபையில் பகவான் சன்னதியில் அன்னதானம் நடந்தேறியது. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள், ஏழை எளிய அப்பாவி மக்கள் இங்கே வந்து உணவருந்தி இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்று விட்டார்கள். அதற்காக பொருளாகவும் நிதியாகவும் உதவி செய்த அனைவருக்கும் எம்பெருமான் ஈசன் உங்களை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனையோடு நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உறவுகளே, இறைவன் யாருக்கும் எதுவும் நேரடியாக தருவதில்லை. சில மனிதர்களிடம் கொடுத்து அவர்களுக்கு நல்ல மனத்தை கொடுக்கிறார். எதற்காக? உனக்கு கிடைத்ததில் ஒரு பங்கு ஏழை எளிய மக்கள் உணவு உண்டு மகிழ வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறான். அதனால் இறைவனால் செயல்படுத்தப்படும் சில மக்கள் செய்யும் உதவிகளால் தான் இந்த அன்னதானமானது தினமும் நடந்தேறிக் கொண்டிருப்பது. அன்னதானத்துக்கு உதவி செய்த நிதியாகவும் பொருளாகவும் பாண்டியநகர் பகுதியில் இருக்கிற மக்கள் சில பேரெல்லாம் அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்களால் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். எம்பெருமான் ஈசன் அருள் எல்லோரோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் திருச்சபையில் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற இந்த நற்பவி பார்வையாளர்களாக நற்பவி குடும்பத்தை சேர்ந்த அன்பு உறவுகள் காணிக்கையாக செலுத்தும் பணத்தை பயன்படுத்தி தினமும் இங்கே அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. உறவுகளை, ஒருபோதும் ஒரு நாளும் இந்த அன்னதானமானது நின்று போகாமல் தினமும் நடந்து கொண்டிருப்பதற்கு இறைவனுக்கு எல்லோரும் நன்றி சொல்வதை பார்ப்பதற்கு உங்கள் நிதியுதவிகள் காரணமாக அமையும். எல்லோரும் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திருச்சபைக்கு திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி இறைவனுக்கு தொண்டு செய்யலாம், நன்றி செலுத்தலாம். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். நன்றி. நற்பவி வாழ்க.